ஐயா வணக்கம். ஆ, okay, okay. இதுதான் உங்க வீடா? ஏன் கரண்ட் இல்லாம இருட்டில் உட்காந்து சாப்பிட்றீங்க? ஓ, இந்த வீட்டில் வந்து கரண்ட் கிடையாதா?
கரண்ட் இல்லாத அம்போன்னு கிடக்குறோம்.
ஆ.
கொஞ்சம் தயவு செய்து எங்களுக்கு எதனா ஒரு ஹெல்ப் பண்ணுங்க ஐயா. நாங்கள் இந்த வீடு கட்டி, வாசல் கட்டி, ரொம்ப நாளாக கரண்ட் இல்லாத நாங்கள் கொஞ்சம் இருக்கிறோம், இருட்டில் இருக்கிறோம் நாங்கள் ரெண்டு பேரும். எங்களுக்கு யாரும் கிடையாது. சேர்ந்த மக்க மனுஷன் யாருமே கிடையாது. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கப்பா எங்களுக்கு. எல்லா கணக்கில் கேட்குறேன். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ஒரு கரண்ட் ஒரு லைட்டு போட்டீங்கன்னா.
ஓகேம்மா, இங்கே தான் சமைச்சிருங்களா?
இங்கே தான் சார்.
சரி சரி, அப்படியே உங்கள் வீட்டை பார்க்குறேன். இந்த வீட்டில் தான் படுத்துக்கிறீங்களா? ஓகேம்மா, ஓகே. ஆ, இங்கே துணியெல்லாம் வச்சுருவீங்க, இங்கே வந்து படுத்துக்கிறீங்க. சரி சரிம்மா. சரி, நான் பார்க்குறேம்மா. எங்கள் நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் சாருங்கிட்ட கேட்டு எங்களால் முடிஞ்சது ஹெல்ப் பண்ணுறோம்மா. லைட்டு தானே வேணும் உங்கள் லைட்டு வந்து ஏதாவது பார்க்குறோம். என்னம்மா? சரி. சந்தோஷமா? உங்க ரொம்ப நாளாக லைட் இல்லாமல் இருந்தது, இன்னைக்கு லைட் எரிஞ்சிச்சு. ஓகேவா? ஓகேவா? சரி சரி.
கும்பிடுவோம்மா நாங்கள். ஏம்மா, அந்த பாய் தலைக்காணி இந்த அரிசி பருப்புலாம் கொடுத்தது அந்த சாரு மூலியமா எங்களுக்கு வந்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி அம்மா. 100 வருஷம் நல்லா இருக்கணும் அம்மா. என் தாயை கையெடுத்து கும்பிடுவோம்மா நாங்கள். சாரு அந்த பாலசுப்ரமணிக்கு.